Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம் விளைச்சலை காப்போம். தேவன் நமக்கு தருகிற ஆசீர்வாதங்களை, தேவன் நமக்கு தருகிற ஆத்துமாக்களை நாம் காக்க வேண்டும் என்கிற கோணத்திலே நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். நம்ம நேற்று தினத்திலே பார்த்தோம், சேமித்து வையுங்கள், கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வையுங்கள், தானியத்தை பத்திரப்படுத்துங்கள், உங்களுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் கொஞ்சம் பத்திரப்படுத்துங்கள் என்கிற கோணத்தில் நம்ம நேற்று பார்த்தோம். எறும்பை குறித்தும் யோசேப்பை குறித்தும் நம்ம பார்த்தோம். இன்னும் கூட என்னால் சொல்ல முடியும், அப்போஸ்தலனாகிய பவுல் கூட சொல்லுவாருங்க, நான் வந்திருக்கும் போது பணம் சேர்க்குதல் இராதபடி உங்களில் அவனவன் தன் தன் வரவுக்கு தக்கதாக வாரத்தின் முதல் நாள் தோறும் எதையாயிலும் தன்னிடத்தில் சேர்த்து வைக்க கடவன் அப்படின்னு பைபிள்ல பவுல் சொல்லுவார். கொரிந்து சபைக்கு பவுல் சொல்லுவார். சரியா? அதனால உங்களுக்கு தேவன் கொடுக்கிற நன்மைகளை நீங்க கொஞ்சம் பத்திரப்படுத்தி வைங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு அடுத்த ஒரு மனிதனை நான் காண்பிக்க விரும்புகிறேன். நீங்க வேதத்தில் வாசித்து பார்த்தால் தாவீதோடு கூட நிறைய பராக்கிரமசாலிகள் இருப்பார்கள். அதுல ஒரு மனுஷனை பற்றி வேதம் இப்படியாய் சொல்லுகிறது. நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏன்னா அடுத்தது விளைச்சலை கெடுக்கிற சத்துருவிடமிருந்து நீங்கள் உங்களுடைய விளைச்சலை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? முக்கியமான காரியத்தை படிக்கிறேன் பாருங்க. ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பதினொன்னு பனிரெண்டு வாசிக்கிறேன். இவனுக்கு மூன்றாவது ஆகேயின் குமாரனாகிய சம்மா என்னும் ஆராரியன் சிறு பயறு நிறைந்த வயல் இருந்த இடத்திலே பெலிஸ்தர் ஏராளமாய் கூடி ஜனங்கள் பெலிஸ்தரை கண்டு ஓடுகிற போது இவன் அந்த நிலத்தின் நடுவிலே நின்று அதை காப்பாற்றி பெலிஸ்தரை மடங்கடித்து போட்டான். அதனால் கர்த்தர் பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டார். சிறு பயறு நிறைந்த ஒரு நிலம், அந்த சிறு பயிறு நல்லா விளைந்து அறுவடைக்கு தயாராக இருக்கும்போது இஸ்ரவேல் ஜனங்களும் அங்கே இருக்கிறார்கள், இப்பொழுது பெலிஸ்தர் அங்கே வருகிறார்கள். அந்த வார்த்தையை பாருங்களா, ரொம்ப அழகா இருக்கு. இவன் அந்த நிலத்தின் நடுவிலே நின்று அதை காப்பாற்றி. அப்ப இவன் எதை காப்பாற்றிருக்கான்? அந்த விளைச்சலை அவன் காப்பாற்றிருக்கிறான். நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம். இந்த சம்மா என்கிற மனிதன் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இவர் ஒரு வீரன், முக்கியமான ஒரு வீரர். அப்ப இவர் என்ன பண்றாருன்னா, பெலிஸ்தர் இவங்களுக்கு விரோதமா வர்றாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த பெலிஸ்தர், அமலேக்கியர், மீதியானியர், கிழக்கத்தி புத்தியர், இந்த குரூப்பெல்லாம் என்ன செய்யும்னா, இஸ்ரவேல் ஜனங்களுடைய விளைச்சலை கெடுப்பதே அவங்களுடைய வேலை, பொருளாதாரத்தை பாழாக்குவதே அவங்களுடைய வேலை. இதைத்தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா நீங்க கவனிச்சுக்கிடுங்க. கொள்ளை அடிப்பது, திருடுவது, இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆடு மாடுகளை தூக்கிட்டு போயிடுவாங்க, இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றாக விதை விதைத்து சிறு பயிறு நிறைந்த ஒரு வயல் நல்லா விளைஞ்சி அங்க சொல்லப்போனா அங்க அறுவடை போயிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் இவங்க வர்றாங்க. வந்து என்ன பண்ணுவாங்க, ஒன்று இதை கெடுப்பாங்க, இல்லைன்னா இருக்கிறதெல்லாம் பிடி எடுத்துட்டு போயிடுவாங்க. இவங்க அறுத்ததெல்லாம் கொண்டு போயிடுவாங்க, திருடிட்டு போயிடுவாங்க. விளைச்சலை கெடுக்கிற சத்துரு. அப்ப இப்படி இருக்கும்போது ஒத்த ஆளா நின்று சம்மா என்கிற இந்த வீரன் பெலிஸ்தருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணினான். கர்த்தர் அந்த சம்மா மூலமாக ஒரு மிகப்பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டார். வசனம் சொல்லுது, அவன் அவன் நிலத்தின் நடுவிலே நின்று அதை காப்பாற்றி. அப்ப விளைச்சலை நீங்க காப்பாற்றணும் இல்லையா, விளைச்சலை காக்கணும் இல்லையா? அப்ப விளைச்சலை காப்பாற்றணும் அப்படின்னா சத்துருவுக்கு எதிர்த்து நிற்க நம்ம திராணி உள்ளவங்களா மாறணும். சரியா? ஏன்னா நிலத்தின் விளைச்சலை கெடுக்க சத்துரு பலவிதங்களில் போராடுவான். நான் ஆரம்ப நாளிலே இதற்கு விளக்கமெல்லாம் கொடுத்து விட்டேன். அப்ப நீங்க நல்லா கவனிங்க, சத்துரு விளைச்சலை கெடுக்க வருவான். ஆனா பாருங்க, ஒரு சம்மா என்கிற ஒரு மனிதன் பாருங்க எவ்வளவு அழகாக எதிர்த்து நின்று அந்த வயலை அவன் காப்பாற்றினான், அந்த நிலத்தை காப்பாற்றினான், விளைச்சலுக்கு எந்த சேதமும் வராமல் காப்பாற்றினான். அப்போ அந்த சம்மா ஒரு மிகப்பெரிய வீரனாக இருந்தான். அவனுக்கு சத்துருவை எதிர்க்கத்தக்க திராணி உள்ளவனாய் இருந்தான். அதே போலதான் நாமும் சத்துருவுக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும்னா திராணி வேணும். இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவங்களுக்கு சத்துருவை எதிர்க்கிறதுக்கு என்ன இல்லைன்னா திராணி இல்லை. உதாரணமா சொல்றேன், இவங்க யா நீங்க யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு சில பேர் ஜெபம் பண்ணியிருப்பாங்க. ஜெபம் பண்ணிட்டு வந்தா அந்த பேய் இவங்களை போட்டு பாடாப்படுத்துது. சில பேர் அப்படி இருக்காங்க. அவங்களுக்கு ஜெபம் பண்ணேன், அவங்க சொன்ன அதே பிரச்சனை எனக்கு வந்துட்டு அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நல்லா கவனிக்கணும். அப்படின்னா நீங்க இன்னும் சத்துருவை எதிர்க்கிற திராணி உள்ளவங்களா மாறலன்னு அர்த்தம். நீங்க சத்துருவை எதிர்க்கத்தக்க திராணி உள்ளவங்களா மாறணும். அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு திருச்சபைக்கு எழுதும்போது அவர் சொல்றாரு, எப்படி சொல்றாரு? ஆகையால் தீங்கு நாளில் அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படி. என்ன செய்யணும்? திராணி உள்ளவர்களாகும்படி. அதுக்கு முன்னாலேயும் சொல்வார், ஆறு பதினொன்னுலையும் சொல்வார், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி. அப்போ சத்துருவை எதிர்ப்பதற்கு உங்களுக்கு திராணி வேணும்.
அந்த திராணி வேணும்னா அவர் சொல்றாரு, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. என்ன சொல்றாரு? சத்தியம் என்னும் கச்சை, நீதி என்னும் மார்க்கவசம், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை, சரியா? அடுத்தது விசுவாசம் என்னும் கேடகம், இரட்சணியம் என்னும் தலைசீரா, சரியா? தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம். எப்பொழுதும் ஜெபம் பண்ணி ஜெபத்துல விழித்திருங்க. இது எல்லாம் சொல்றாரு. அப்போ தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நீங்கள் தரித்தவர்களாய் இருந்தால் நீங்கள் சத்துருவுக்கு எதிர்த்து நிற்கிற திராணி உள்ளவங்களா மாறிடுவீங்க. நீங்க சத்துருவுக்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவங்களா இருந்தீங்கன்னா நீங்க ஒத்த ஆளு போதும், மொத்த பெலிஸ்தனையும் ஓட விடலாம். எப்படிங்க? நீங்க ஒத்த ஆளு போதுங்க, மொத்த பெலிஸ்தனை நீங்க ஓட விடலாம். சரியா? ஆனா உங்களுக்கு என்ன வேணும்னா திராணி வேணும். சரியா? வேதம் மிக அழகாய் சொல்கிறது, சம்மா என்கிற மனிதன் பெலிஸ்தர் கூடின பொழுது ஜனங்கள் ஓடிட்டாங்க. ஆனா ஒத்த ஆளா நின்று சிறு பயறு நிறைந்த அந்த வயலை அவன் காப்பாற்றினான், விளைச்சலை காப்பாற்றினான். அப்போ சத்துரு உங்க விளைச்சலை கெடுக்க வரும்போது அந்த சத்துருவுக்கு எதிர்த்து நின்று சத்துருவை துரத்துகிற அந்த திராணி உங்களுக்கு வேணும். நீங்க பிசாசை பார்த்து என்ன செய்யக்கூடாது? பயப்படக்கூடாது. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்னு வேதம் சொல்லுது. அப்போ சத்துருவுக்கு எதிர்த்து எதிர்த்து நிற்கிற திராணி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் விளைச்சலை காப்பீர்கள். இல்லைன்னா நீங்களும் சேர்ந்து தான் ஓடி இருப்பீங்க. இப்போ சம்மாவும் சேர்ந்து ஓடி இருந்தானா என்ன இருக்கும்? அந்த சிறு பயிறு நிறைந்த நிலமெல்லாம் கொள்ளையிடப்பட்டிருக்கும். இவங்க பிரயாசப்பட்டு விதைச்சி அறுவடை செய்கிற நேரத்துல அந்த விளைச்சலை சத்துரு கொண்டு போயிருப்பான். யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு சத்துருவை எதிர்க்கிற திராணி இருக்கான்னு பாருங்க. இல்லையா? கர்த்தர்ட்ட கேட்டு திராணி உள்ளவங்களா மாறுங்க. கர்த்தர் நல்லவர். நாளை தினத்துல இன்னொரு காரியத்தை பார்ப்போம். அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you.